ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, என்னை தொட்டு பார் தங்கமே, நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றிய உண்மையான செய்தியை கூறவே நான் இப்பொழுது வந்து இருக்கின்றேன். ஒரு புதிய உறவாக உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னை தேடி வர போகின்றார் தங்கமே. யார் அவர் என்று தானே நீ கேட்கின்றாய். இதை முழுமையாக கேள், உனக்கே நன்றாக புரியும். உன்னுடைய வேதனைகளை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுது குழந்தையாகி விடுகின்றாய் தங்கமே. என் வேதனையை யார் புரிந்தால் என்ன, புரியாவிட்டால் என்ன, நான் அதை சுமந்து கழித்து ஆக வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுது குருவாகி விடுகின்றாய். மனம்தான் காரணம் எல்லாவற்றிற்கும். அதை என்னிடம் ஒப்படைத்து விடு தங்கமே, நான் பார்த்து கொள்கின்றேன். இனி நீ உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி பாதையிலேயே செல்லவிருக்கின்றாய். உன்னுடைய கர்மாக்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. இனி நீ கொடி கட்டி உன்னுடைய வாழ்க்கையில் பறக்க போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சந்திக்க உன்னுடைய உறவு வரப்போகின்றது. அதுவும் நீ மனதார நேசித்த அந்த உறவு தான் வருகின்றது தங்கமே. அவர் வரும் தருவாயில் உனக்கு உள்ள கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் விலக போகின்றது. வாழ்க்கையில் எத்தனை சோகம் வந்தாலும் எத்தனை கஷ்டம் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று நீ நினைத்துக்கொள். அவரால் நிச்சயம் உன்னை தேடி வருவார். உன்னிடம் வந்து இனி நீ இல்லாமல் நான் இல்லை, இனி இந்த வாழ்க்கை முழுவதும் உன்னோடு மட்டும்தான் என்று கூறி உன்னை அழைத்து செல்ல போகின்றார் தங்கமே. நீ என்னை அறிந்து கொள்வதற்கான முழுமையான நேரம் பயன்படுத்தி என்னை தெரிந்து கொள் தங்கமே. உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு தானாகவே வரும். நானே உனக்கான பணத்தையும் அனுப்பி உனக்காக நிச்சயம் ஒரு வாழ்க்கையை கொடுப்பேன். நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். அதுவும் நீ மனதார நேசித்த உறவுடனே உன்னுடைய வாழ்க்கை ஜெயமாகவும் மகிழ்ச்சியாகவும் அமைய போகின்றது. நீ எந்த உறவை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு இருந்தாயோ அவரே உன்னை தேடி வருகின்றார். அவர் உன்னுடைய உயிரான துணை. நிச்சயம் நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து சேரப்போகும் காலகட்டம் இதோ வந்துவிட்டது. என்னுடைய அருளால் அனைத்தும் ஜெயமாகும். ஓம் முருகா.